Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நாட்டுக்கோழி குழம்ப நாக்கு ருசிக்க ருசிக்க எப்படி சமைச்சு சாப்பிட்றதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாட்டுக்கோழினாலே மசாலா தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மசாலாவை எந்த அளவுக்கு சேர்க்கணும், எப்போ சேர்த்து சமைச்சாக்கா சுவை ரொம்ப நல்லா இருக்கும்னு இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு பெரிய நாட்டுக்கோழி பெட்டைக்கோழியாக வாங்கினோம். வாங்கி கடையிலேயே கொடுத்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா சிறு துண்டுகளாக வெட்டி வாங்கின்னு வந்துட்டோம். பாருங்கள், சிறு சிறு துண்டுகளாக இருந்தால் தான் நாட்டுக்கோழியெல்லாம் சீக்கிரமாக வேகும். இது மாதிரி சிறுசாக கட் பண்ணின்னு வந்த பீஸுகளை நல்லா மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. நாட்டுக்கோழி பொதுவாகவே கொஞ்சம் ஸ்மெல் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா மூணு முறை கழுவி எடுத்தாச்சுங்க. இந்த சிக்கனோட வெயிட்டு ஒன்றரை கிலோ. அதுக்கு எவ்வளவு மசாலா பொருட்களை சேர்க்கலான்னு பார்க்கலாம். கால் கிலோ சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கினாச்சு. அஞ்சு பச்சை மிளகாய், நல்ல காரமான பச்சை மிளகாய் அஞ்சு எடுத்தாச்சு. ஐம்பது கிராம் பூண்டு உரித்து எடுத்தாச்சு. நூறு கிராம் இஞ்சுங்க, நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா பொருளை அரைச்சிக்கலாம். ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். ஒரு மூணு பட்டை துண்டுகள் பெரிய துண்டாக எடுத்துக்கலாம். அதனோட ஒரு அஞ்சாறு லவங்கத்தையும் மராத்தி மொக்கு ஒரு நாலையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். கல்பாசியை சிறிதளவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். இறுதியாக ரெண்டு பிரிஞ்சி இலையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் தீ குறைவாக வச்சு நல்லா வறுத்துக்கலாம். மசாலா வாசனை அப்படியே தூக்குதுங்க. நாட்டுக்கோழினாலே மசாலா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மசாலாங்க நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. அப்படியே இந்த கடாயிலேயே கொஞ்சம் ஆற வச்சிடலாம். மசாலா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது போல் நைஸாக அரைச்ச மசாலாவை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லேயே இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம்.
இஞ்சி நூறு கிராம் சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம தோல் உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம்லாம் கால் கிலோ வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. நாட்டுக்கோழி குழம்பு வைக்கணுன்னா பால் மாறாத சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுக்கணுங்க. அப்போ தான் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதனோட ஒரு ஸ்பூன் சோம்பை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சாச்சு. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குழம்ப தாளிச்சுக்கலாம். நாட்டுக்கோழியை சமைக்கணுன்னா நம்ம குக்கரை தாங்க பயன்படுத்தணும். நாட்டுக்கோழி எப்போவுமே ஹார்டாக இருக்கும். அதனால் குக்கரில் செய்யும்போது தான் ஈஸியாக சீக்கிரமாக வெந்துடும். இப்போ கிரேவியை தாளிக்கிறதுக்கு நூறு கிராம் இதய நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். சிக்கன் கிரேவிக்கும் வறுவலுக்கும் நல்லெண்ணெயை யூஸ் பண்ணுங்களேன், டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ தீயை குறைச்சிட்டு நல்லா அடி வரையும் நல்லா கலந்து விட்டு வதக்கி விடலாம். மசாலாவை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட ஒரு கொத்து கறிவேப்பிலையும் ரெண்டு துண்டு பிரிஞ்சி இலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவி வதங்கிறதுக்குள்ளே ஒரு கால் கிலோ தக்காளி, நல்ல பழுத்த தக்காளி இது போல் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு கால் கிலோ சின்ன வெங்காயம், கால் கிலோ தக்காளி. இது நிறைய வெங்காயம் தக்காளி நிறைய சேர்த்தாதாங்க கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நல்லா கூழாக அரைச்சி எடுத்துக்கலாம் தக்காளியை. பாருங்கள், வெங்காயமும் இஞ்சி பூண்டும் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட தக்காளியை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். இதில் இருக்க தண்ணி எல்லாமே சுண்டணும். சுண்டி நல்லா கிரேவி வந்து திக்னஸாக வரணுங்க. பாருங்கள், தக்காளியில் இருக்க தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த தருணத்தில் இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்த உடனே இந்த மசாலாவோட இந்த எண்ணெயிலேயே நல்லா புரட்டி புரட்டி விடணுங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் இந்த மசாலாவில் நல்லா புரட்டி விட்ட உடனே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா நான் தனியா ஒரு கிலோ, மிளகாய் ஒரு கிலோ யூக்கலாக போட்டு வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள். இது கூடவே ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க.
இந்த மசாலாவோட சிக்கனை நல்லா ஃபைவ் மினிட்ஸ் வதக்கி விட்டு எண்ணெயிலேயே நல்லா புரட்டி விடலாம். பாருங்கள், இது போல் ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசாலாவில் வதக்கி விட்டவுடனே நம்ம கிரேவிக்கு தேவையான தண்ணியை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு ஒரு லிட்டர் தண்ணியை கூட சேர்த்துக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. குக்கரை மூடி வச்சு அஞ்சு விசில் விட்டுடலாம். அஞ்சு விசில் வந்துடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். வாவ், இப்போவே கலர்ஃபுல்லாக இருக்குது. சிக்கன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பிராய்லர் கோழினாக்கா ரெண்டு விசில்லையே வெந்துடும். இது நாட்டுக்கோழியாக இருக்கவே அஞ்சு விசில் விட்டோம், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த தருணத்தில் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்க்கணுங்க. மசாலாவை சேர்த்த உடனே ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடணும். இந்த மசாலா இந்த கிரேவியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ரெண்டு கொதி கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்போட ரகசியமே மசாலாவை நம்ம இறக்குறப்ப சேர்க்கறது தான். மசாலாவை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், இறக்கி வச்சிடலாம். குழம்பு ரெடி. நாட்டுக்கோழி குழம்புனாலே அதனோட மசாலா தான் முக்கியம். அதுலேயும் பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இப்போது கறிவேப்பிலை மல்லியை தூவிக்கலாம். என்னங்க பார்க்கும் பொழுது நாக்கில் தண்ணி ஊறுதா? ஆமாங்க, எனக்கும் அப்படி தான் இருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துலாம் வாங்க. இந்த கிரேவியை இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட் டிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைஸுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரைஸ் தான். சுட சுட ரைஸும் ரெடியாக இருக்குது. சுட சுட கிரேவியும் ரெடியாக இருக்குது. எல்லோரும் வாங்க, ஒரு பிடி பிடிக்கலாம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது. சிக்கன் மட்டும் முதல்ல டேஸ்ட்டு பார்த்துடலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. நல்லா சிக்கன் வெந்து மசாலாவோட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பிரமாதமாக இருக்குது குழம்போட டேஸ்ட்டு. இதே போல் நீங்களும் ஒரு முறை நாட்டுக்கோழி வாங்கி நான் செய்த போலவே மசாலாவை அரைச்சி சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவையான சமையலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.